இந்திய கிரிக்கெட் அணியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி இடத்தை பிடித்துள்ளார் விராட் கோலி. டெல்லியில் பிறந்து வளர்ந்த கோலி சில ஆண்டுகளுக்கு முன்பு மும்பைக்கு குடிபெயர்ந்தார். அவர் டிசம்பர் 2017 இத்தாலியில் அனுஷ்காவுடன் திருமணம் செய்து கொண்டார். மற்றும் ஜனவரி 2021 விராட் கோலிக்கு முதல் குழந்தையும் 2024 தொடக்கத்தில் இரண்டாவது குழந்தையும் பிறந்தன. இந்திய அணிக்கு பல முக்கியமான போட்டிகளில் விராட் கோலி சிறப்பாக விளையாடி வெற்றியை தேடி தந்துள்ளார். உலக கோப்பை T20 cricket தொடருடன் விராட் கோலி சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்துவிட்டார். தற்போது ஒருநாள் கிரிக்கெட் தொடர் மற்றும் டெஸ்ட் போட்டிகள் மட்டுமே விராட் கோலி விளையாடி வருகிறார். அதனால் அடுத்த ஆண்டு அல்லது 3 ஆண்டுகளுக்குள் அவர் ஒட்டுமொத்தமாக சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அவர் ஓய்வுக்கு பின்னர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் லண்டனில் குடியேற திட்டமிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவின. சமீப காலகட்டத்தில் விராட் கோலியும் அனுஷ்கா சர்மாவும் நிறைய நாட்களை லண்டனில் செலவிட்டனர். அவர்கள் இருவரும் லண்டனை சுற்றி வந்த புகைப்படங்கள் அதிகம் பகிரப்பட்டன. மேலும் இவர்களின் இரண்டாவது குழந்தையும் லண்டனில் பிறந்தது. இதை வைத்து அவர்கள் இருவரும் லண்டனில் குடியேறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டது. இதுவரை வதந்திகளாக இருந்த அந்த தகவல் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விராட் கோலியின் சிறு வயது பயிற்சியாளர் ராஜ்குமார் சர்மா அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், விராட் தனது மனைவி அனுஷ்கா சர்மா மற்றும் 2 குழந்தைகளுடன் லண்டனுக்கு குடியேற திட்டமிட்டுள்ளார். விரைவில் இந்தியாவை விட்டு வெளியேறி குடியேறுவார் என்று தெரிவித்துள்ளார். விராட் தனது வாழ்க்கையில் மிக சிறந்த கிரிக்கெட்டை விளையாடி வருகிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் சதம் அடித்தார். வர இருக்கும் 2 டெஸ்டில் அவர் இன்னும் 2 சதங்களை அடிப்பார் என்று நான் நம்புகிறேன். அவர் எப்போதும் தனது கிரிக்கெட்டை ரசிப்பவர். இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி செயல்படுவது மற்றும் தனது அணியை எப்படி வெற்றி பெற செய்வது என்பது அவருக்கு தெரியும். விராட் இன்னும் மிகவும் உடற் தகுதியுடன் இருக்கிறார். மேலும் அவர் ஓய்வு பெறும் வயதை அடையவில்லை. இன்னும் 5 ஆண்டுகள் விளையாடுவார் என நினைக்கிறேன். 2027ஆம் ஆண்டு ஒருநாள் உலக கோப்பையில் அவர் இந்தியாவுக்காக நிச்சயம் விளையாடுவார். கடந்த 26 ஆண்டுகளாக அவரை நான் அறிவேன். அதனால்தான் அவரிடம் இன்னும் நிறைய கிரிக்கெட் உள்ளது என்றும் என்னால் கூற முடியும் என்றும் சர்மா மேலும் கூறினார். இங்கிலாந்தில் விராட் கோலி மற்றும் அனுஷ்கா சர்மாவை பெரும்பாலானவரால் அடையாளம் காண முடியாது. அதுவே இந்தியாவில் எங்கு சென்றாலும் விராட் கோலியால் சாதாரணமாக இருக்க முடியாது. இதனால் அவர்களால் சாதாரண மக்களை போன்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதால் இந்தியாவிலிருந்து வெளியேறி லண்டனுக்கு செல்லும் முடிவை விராட் அனுஷ்கா தம்பதி எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கேற்ப ஏற்கனவே அனுஷ்கா சர்மாவும் விராட் கோலி இணைந்து லண்டனில் சில தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்த நிலையில் அங்கு சில சொத்துக்களையும் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியில் விராட் கோலி தனது ஓய்வின் முடிவில் லண்டனுக்கு குடிபெயர்வது உறுதியாகியுள்ளது.
இந்நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக வெள்ளிக்கிழமை மெல்போர்ன் வந்தவுடன் விராட் கோலி ஆஸ்திரேலிய ஊடகங்களுடன் விவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. விமான நிலையத்தில் தனது குழந்தைகளுடன் தன்னை வீடியோ எடுத்ததாக நினைத்து கோலி கோபமடைந்தார். முன்னாள் இந்திய கேப்டன் தனது குடும்பத்தை பாதுகாப்பதாக அறியப்படுகிறார். மேலும் அவை அவரது அனுமதியின்றி படமாக்கப்படுவதை உணர்ந்த போது அவரால் அமைதியாக இருக்க முடியவில்லை. கோலி தனது குழந்தைகளை நோக்கி சுட்டிக்காட்டப்பட்ட வீடியோ கேமராக்களை கண்ட பின்னர் ஒரு ஆஸ்திரேலிய தொலைக்காட்சி செய்தியாளருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நிருபர் கூறுகையில், காத்திருந்த கேமராக்களை பார்த்தபோதுதான் ஊடகங்கள் தனது குழந்தைகளுடன் சேர்த்து தன்னை படம் பிடிப்பதாக நினைத்த போது கோலி கொஞ்சம் கோபமடைந்தார். இதையடுத்து கோலி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். என் குழந்தைகளுடன் எனக்கு கொஞ்சம் பிரைவேசி தேவை. நீங்கள் என்னிடம் கேட்காமல் படம் எடுக்க முடியாது என்று அவர் கூறியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேள்விக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் கேமராமேன் நடந்ததை தெளிவுபடுத்தி கோலியை அவரது குடும்ப உறுப்பினர்களுடன் படம் பிடிக்கவில்லை என்று நம்ப வைத்ததாக அறிக்கை கூறியது. இதையடுத்து விஷயங்கள் சீரடைந்தன. சேனல் கேமராமேனுடன் கைகுலுக்கிய பின்னர் கோலி வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.